வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால் கனடாவின் அதுவும் Ontario அரசு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமுலாகும் வகையில், தொடக்கம் அமுலாகும் வரையில் பல சட்டங்களை அமுல்படுத்தி இருக்கிறது. அது பற்றி பலருக்கு இன்னும் தெளிவில்லாமல் இருக்கிறது. அதை வாசித்து இன்னும் அதை அறிந்து கொள்ளும், விளக்கமாக அறிந்து கொள்ளும் வகையிலே அவர்கள் இல்லை. அந்த பதிவுக்குள்ளே செல்லும் வகையிலே இன்றைய நாள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பதிவுக்குள்ளே நேரடியாக செல்வோம். அனைவரும் சாந்தியும் சமாதானமாகவும் ஒற்றுமையாகவும் நேர்மையாகவும் இந்த ஆண்டிலே வாழுவதற்கு பிரார்த்தனை செய்து கொண்டு பதிவுக்குள்ளே உள்நுழைவோம். ஆம் உறவுகளே, இன்றைய நாள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கனடாவிலே Ontario மாகாணத்துடைய அரசின் அமுலாகும் வகையில் இன்றைய ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமுலாகும் வகையில் பல சட்டங்களை அமுல்படுத்துகின்றது. அந்த சட்டங்கள் பல வகையாக இருக்கின்றன. ஒன்று, பெருந்தெருக்களிலே வந்து வாகனம் ஓட்டு ஓட்டுவது சம்பந்தமான தண்டப்பணங்கள், அதை விட ஹைவேக்களில் சாகசம் காட்டி ரேஸ் ஓடுகிற தண்டப்பணங்கள் பற்றி, அதை விட இந்த உள்ளே இருக்கிற ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் சம்பந்தமான சட்ட வரைமுறைகள், உள்ளுக்குள்ளே இருக்கிற இமிக்ரண்ட் சம்பந்தமாக ஸ்டூடெண்ட் விசாக்கள், ஒர்க் பெர்மிட்டுகளை வழங்குகிற கட்டுப்பாடுகள் சம்பந்தமாக என்று பற்பலவாக இந்த மற்ற ரீசைக்கிளிங் பின் சம்பந்தமாக, கார்பன் மோனோ ஆக்சைடு அலாம் சம்பந்தமாக, எம்ப்ளாயீஸினுடைய சேலரி ரேஞ்ச் சம்பந்தமாக பல விடய விதானங்களில் வந்து இந்த சட்ட அமுலாக்கம் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று முதல் அமுலாகிற வகையில் வந்து அது அறிவித்திருக்கிறது. ஆகவே ஒவ்வொன்றாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அதை விளங்கப்படுத்திக் கொள்கின்ற பொழுது பதிவு நீண்டு நீடித்துவிடும். ஆகவே பார்ப்பவர்களுக்கும் அலுப்பாகிவிடும். ஆகவே ஒவ்வொரு விடயத்தையும் ஒவ்வொரு பதிவினூடாக பார்க்க போகின்றோம். ஆகவே எல்லோருக்கும் இது பிரியோசனமான விஷயம். ஆகவே நீங்கள் இந்த பதிவுக்குள்ள ஃபாலோ பண்ணி, இந்த எந்த சமூக ஊடகத்தில் பார்க்குறீங்களோ ஃபாலோ பண்ணி, யூடியூப் தளத்துக்களை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடி தாட்டி விட்டால் உங்களுக்கு மற்றைய மற்றைய பதிவுகளும் வரைக்குள்ள தகவல்களை விளக்கமாக அறிந்து கொள்ள முடியும். ஆம் உறவுகளை, என்ன விடயம் என்றால் அதில் ஒரு விடயம்தான் carbon monoxide alarm. Carbon monoxide alarm என்றால் carbon monoxide C O alarm என்கின்ற தலைப்பின் கீழ் ஒரு சட்ட மூலம் இன்று முதல் அமுலுக்கு வருகிறது. இந்த விடயத்தை அனைத்து வீட்டு உரிமையாளர்களும் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம், பகிர வேண்டிய விடயம். கார்பன் மோனோ ஆக்சைடு அலாம் இன்று முதல் அமுலுக்கு வருகிறது. எல்லோருக்கும் கட்டாயமாக்கப்பட போகின்றது. என்ன விஷயம் என்றால், Ontario ஃபயர் கோட் அதனுடைய திட்டத்தின் கீழ், அந்த சட்ட மூலத்தின் கீழ் கார்பன் மோனோ ஆக்சைடு அலாம் வந்து அத்தியாவசியமாகிறது. அனைத்து வீடுகளிலும் அந்த அலாம் பொருத்தப்பட வேண்டும். என்ன விடயம் என்றால், ஒன்டாரியோவினுடைய அனைத்து ஹோம் ஓனர்ஸும் அந்த ஹொண்டோஸ் வச்சிருக்கிற ஆட்களும் எல்லாருமே வந்து இந்த அதோட வந்து இந்த ஃபியூவல் பேர்னிங் ஏரியாக்களை வச்சிருக்கிறார்கள், அட்டாச் கராச்சுகளை வச்சிருக்கிறார்கள், அதை விட ஃபயர் பிளேசஸை வச்சிருக்கிறார்கள். என்ன செய்ய வேணுமென்றால் கட்டாயமாக மஸ்ட் பி கட்டாயமாக இந்த கார்பன் மோனோ ஆக்சைடு அலாமை பொருத்தி இருக்க வேண்டும். இன்று முதல் இன்று முதல் இது அமுலாகிறது என்றால் நீங்கள் இனி பொருத்த துவங்க வேண்டியதுதான். ஆகவே என்ன அது பற்றி இந்த Ontario ஃபயர் கோட்டினுடைய அதிகாரி என்ன சொல்ல போகின்றார் என்று நாங்கள் முதல் பார்த்துவிட்டு வருவோம்.
Important changes to the carbon monoxide alarm law. In single-family dwellings with a fuel-burning appliance or attached garage, carbon monoxide alarms were required by law only adjacent to bedrooms. As of January first, twenty twenty-six, you now need a carbon monoxide alarm on every story of your home and adjacent to all sleeping areas. For further information, please visit toronto dot c a slash fire safety.
பார்த்திருப்பீர்கள், உத்தியோகபூர்வமாக அவரே விளங்கப்படுத்தியிருக்கிறார் அலாமை கையிலே வைத்துக்கொண்டு. ஆமுறவுகளே, Ontario பிராந்தியத்திலே மாகாணத்திலே வீடுகளை வைத்திருப்பவர்கள் உங்களுடைய பெட்ரூம்களிலே அல்லது லிவிங் ஏரியாக்களிலே வந்து இந்த கட்டாயமாக இந்த கார்பன் மோனோ ஆக்சைடு என சொல்லப்படுகின்ற நச்சு வாயு, இந்த கார்பன் மோனோ ஆக்சைடு என்றால் நீங்கள் முதலே அதை பற்றி விஞ்ஞான ரீதியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். வாகனங்களிலிருந்து இது வெளியேறலாம். கார்பன் மோனோ ஆக்சைடு மிகவும் நஞ்சு வாய்ந்தது. கார்பனீர் ஆக்சைடு போல வளிமண்டலத்தில் இருக்கிற கார்பனீர் ஆக்சைடு போல கார்பன் மோனோ ஆக்சைடு, அது சிஓ டூ கார்பனீர் ஆக்சைடு, இதுவும் சிஓ என்று சொல்லப்படுகிற கார்பன் மோனோ என்றா ஒன்று சிஓ. இந்த இது உங்களோட வீட்டில் வந்து நீங்கள் எரிபற்று ஏதாவது வைத்திருப்பீங்கள், பேர்னிங் இதுகள், அதிலிருந்து கழிவாக வெளியேறலாம், அல்லது வேறு வேறு ஏதாவது ஹீட்டர்களில் இருந்து வெளியேறலாம், அல்லது மெயினாக உங்களுடைய சுவாசங்களிலிருந்து நீங்கள் ஆக்சிஜனை உள்ளுக்கு எடுத்து சிஓ டூவை வெளியில விடுவீங்கள். அதே நேரம் கார்பன் மோனோ ஆக்சைடு என்ற நச்சு வாயுவும் குறை சுவாசத்தின் மூலம் குறை சுவாசத்தின் மூலம் வெளியேறி உங்களுடைய அடைத்த ரூமுகளுக்குள்ள அடைத்த லிவிங் ஏரியாக்களை சூழ இருக்கும். அதைத்தான் நீங்கள் மீள மீள சுவாசித்து உங்களுக்கு தலைவலி வரலாம் என்ன அது அறிவித்திருக்கிறது. என்னென்ன தலைவலி வரலாம், ஒரு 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 ப்ரெஷர் வரலாம், களைப்பு, சோர்வு, மூச்சு அடக்க முடியாத நிலைமை, மூச்சு இழுக்க முடியாத நிலைமை, தலைவலிகள், காய்ச்சல் போன்ற பல வியாதிகளுக்குரிய அறிகுறிகள் வரலாம் என்று அபாய சமிஞை எச்சரித்திருக்கிறது. ஆமுறவுகளே, கார்பன் மோனோ ஆக்சைடு என்றது ஒரு நச்சு வாயு. அது உங்கள் லிவிங் ஏரியாக்குள்ள சூழ்ந்திருந்தது என்றால் அதைத்தான் நீங்கள் சுவாசித்து சுவாசித்து நஞ்சை சுவாசிப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வேண்டாத வியாதிகளை வேண்டிக் கொள்வீர்கள். ஆகவே Ontario அரசாங்கம் இன்று ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அனைத்து ஹோமுக்கும் வந்து லிவிங் ரூம், பேஸ்மெண்ட் எல்லாத்துக்குமே இந்த ஃபயர் இந்த sorry fire hundred carbon mono oxide alarm கட்டாயம் பொருத்திருக்க வேண்டும். அது மெச பண்ணும் அந்த அறைக்குள்ள, அந்த லிவிங் ஏரியாக்குள்ள, பேஸ்மெண்ட்டுக்குள்ள, இந்த கராச் ஏரியாக்களில் வந்து என்னென்ன அளவில் வந்து சிஓ இருக்குது. ஆகவே அது பெஸ்டண்டாக ஒன்றும் அலறாது. அது வந்து அபாய கட்டத்தை தாண்டேக்குள்ள அது சமிஞ்சியை கொடுக்கும். உங்களோட ஃபயர் அலாம் அடிக்கிற மாதிரி அது அடித்து கொள்ளும். என்ன விஷயம் என்றால், இந்த ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் Ontario Poison Centre, அதாவது ஓபிசி எனப்படுகின்ற Ontario நச்சு நச்சுக்களினுடைய சென்டராக சொல்லப்படுகிற ஓபிசியினுடைய அறிக்கையின்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டும் இந்த சிஓ நச்சு வாயுவினால் வந்து முன்னூறு பேர் இறந்திருக்கிறார்கள். இருநூறு பேர் வரையில் வந்து ஆசுபத்திரியிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே Ontario முழுவதும் இந்த பிரச்சனை உற்று நோக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அதிகளவான ஸ்டூடெண்ட்ஸ் கனபேர் கனபேர் வருகை தந்ததால் வாடகைகளுக்கு விடப்பட்டு அதிகளவில் வந்து ரூம்கள் வாடகைகளுக்கு விடப்பட்டதால் வந்து ஸ்பேஸ் குறைஞ்சதால இந்த கார்பன் மோனோஆக்சைடு அதுக்குள்ள அதிகளவான ஆட்கள் இருக்கைக்குள்ள அதை சுவாசத்தின் மூலம் வெளியில விடுவினம், குறை சுவாசத்தின் மூலம் கார்பன் மோனோஆக்சைடு அது அந்த அறைக்குள்ளேயே இருக்கும். அறைக்குள்ள லிவிங் ஏரியாக்குள்ள அங்கே இங்கே பேஸ்மெண்ட்டுக்குள்ள இருக்கேக்குள்ள அந்த நச்சு வாயுவையை இவர்கள் சுவாசிக்கேக்குள்ள இத்தனை பேர் முந்நூறு பேர் செத்திருக்கார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதை விட இருநூறு பேர் ஆசுபத்திரியில் கிரிட்டிக்கலான நிலைமையில சேர்க்கப்பட்டு காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதை விட இப்படியான இடங்கள் இருக்கிறார்களுக்கு களைப்பு, சோர்வு, மூச்சு அடக்கம் வந்து தலைவலிகள், தேவையில்லாத யோசனைகள், பிரச்சனைகள் என்று வருகிறது. அவதானிக்கப்பட்டதனால் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் இந்த சிஸ்டத்தை கார்பன் மோனோஆக்சைடு எல்லாம் கட்டாயமாக்கப்படுகிறது. எல்லா வீடுகளிலையும் அது பொருத்தப்பட்டிருக்கு. அப்படின்னு லிவிங் ஏரியாக்கள், பேஸ்மெண்ட்டுகளை ஒட்டியது, கராஜ் பகுதிகளில் எல்லாம் இந்த சிஓ அலாம் வந்து பொருத்தப்பட வேண்டும். இது பற்றிய மேலதிக விளக்கங்களை நீங்கள் அறிய வேண்டுமென்றால் Ontario அரசினுடைய உத்தியோகபூர்வ வலைத்தளங்களுக்கு சென்றால் என்னென்ன செய்ய வேண்டும் என்று இருக்கின்றது. இப்போது பொருத்தி நீங்கள் முடிக்க வேண்டும். அவர்கள் அப்படியான சில பேர் இப்போ முந்நூறு பேர் செத்திருக்கிறோம் என்றேக்கில் இதெல்லாம் ஆராய்வுக்கு உட்படுத்தித்தான் இதை கட்டாயமாக்கிறோம். கட்டாயம் பொருத்த வேணும் நீங்கள் இந்த கார்பன் மோனோஆக்சைடு எல்லாமே. அப்படி அப்படி பொருத்தாத வீட்டில் யாராவது வந்து ஹாஸ்பிட்டல் அது ஒரு தலைவலியோ மூச்சடக்கி ஒரு பெரிய ஒரு கிரிட்டிக்கலான நிலைமையில அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போச்சுனமெண்டா அங்கே அவருடைய உடம்பில் நச்சுவாயு சிஓ இருக்குதுண்டா அவங்களோட வீடுகளுக்குள்ள ஹெல்த்ல இருந்து வந்துச்சுனமெண்டா பிடிபட்டுச்செண்டா பிரச்சனை தான், தண்டப்பணம் தான் பிரச்சனையாகும். ஆகவே நீங்கள் இப்பொழுதே துறைசார் வல்லுநர்களையும் Ontario அரசினுடைய அறிவிப்பை ஃபாலோ பண்ணி அந்த இந்த அலாம எங்கே வேண்டது எப்படி பொருத்துறது என்றதை நீங்களே இதண்டிக் கொள்ளுங்கள், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அரச வலைத்தளங்களுக்குள்ள போய் பார்த்து கொள்ளுங்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். பதிவு பிடித்திருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது எல்லாரும் அறிய வேண்டிய விடயம், ஒவ்வொரு வீட்டு ஓனர்களும் அறிய வேண்டிய விடயம், கட்டாயமான விடயம். இந்த கார்பன் மோனோ ஆக்சைடு வந்து டேஞ்சரானது. இந்த உலகத்தினுடைய பூமி வெப்பமய மயமாதல், குளோபல் வார்மிங்குக்கே இது ஒரு பிரதானமான காரணி. உடம்பில் நச்சுவாயுவாக வெளி உள்ளுக்குள்ள இழுத்தமண்ட எங்களுக்கே பிரச்சனையாக போயிடும். ஆகவே அது சம்பந்தமாக இந்த அரசு ஒரு நல்ல முடிவை எடுத்து அதை மெஷர்மெண்ட் பண்ணி அபாய சமிஞ்ஞையை எழுப்புகிற ஒரு கார்பன் மோனோ ஆக்சைடு அலாமை பொருத்த வேண்டும் என்று முடிவாக இருக்கிறது. ஆகவே இந்த கருத்து சென்றடைய வேண்டும் எல்லா வீட்டு ஓனர்மாருக்கும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே பதிவை பகிருங்கள். யூடியூப் தளத்துக்குள்ள சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை பிடி தாட்டி கொண்டால் உங்களுக்கு உடனுக்குடன் மணிமணியான தகவல்கள் வந்து கொள்ளும். என்ன விஷயம் என்றால் இது ஒரு விடயம். இனி தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பளங்கள், உள்ளுக்குள்ளே வரக்கூடிய ஹெல்த் கேர் ஆக்கள், வெளி மா மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய ஹெல்த் கேர் ஒர்க்கர்களுடைய எண்ணிக்கை எப்படி, அதுக்குரிய கட்டுப்பாடுகள், மற்றது இமிக்ரேஷன் கொள்கை Ontario ஒன்று எப்படி, டிரைவிங் லைசன்ஸ்கள் என்னத்துக்கு இத்தனை வருஷம் எல்லாம் கன வருஷம் எல்லாம் தடை செய்ய போயினோம், அது எல்லாத்தையும் அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்க போகிறோம். என்ற ஒரே லோவுக்குள்ளால எல்லா லோவையும் பார்த்தோம்னா அது லோங்காக போயிடும். ஆகவே அடுத்த பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.